ஈவினிங் ஒரு 4-5 மணி ஆனாலே உடனே டீ ஞாபகம் வந்துடுது. கூடவே சுட சுட ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுது. இது என்ன வகை வியாதினே தெரியலை. சரி, சாப்பிட்றது தான் சாப்பிட்றோம், கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடுவோன்னு தான் இந்த adai பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு கூடவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு இந்த சத்து மாவு ஃப்ரீயாக ரேஷன்லேயே கொடுப்பாங்க. மற்றவங்க கண்டிப்பாக அரைச்சி வச்சுருப்போம். அதையும் தேவையான அளவு எடுத்து கூடவே உப்பு, காரத்தூள், கறி மசால் தூள். இந்த ஃப்ளேவர் எனக்கு பிடிக்குன்றனால நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கலக்கிட்டு தோசை கல்லில் எண்ணெய் தடவிட்டு தோசை ஊற்றுற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் adai மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. கிட்ஸுக்கு கொடுக்குறப்போ நெய் கூட ஊற்றி கிறிஸ்பியாக கொடுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். நல்லா கிறிஸ்பியாக சுட்டு எடுத்தால் சூப்பரான sathumaavu adai தயார். ஈவினிங் டைமில் சுட சுட இஞ்சி தட்டி போட்டு ஒரு டீயோட இந்த அடையை சாப்பிட்டோன்னா அப்படி இருக்கும். பஜ்ஜி போண்டாக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க breakfast டாக கூட இதை எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much for வாட்சிங்.